Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தொடரும் கரூர் துயரம். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக குழந்தைகள் உட்பட நாற்பத்தி இரண்டு மரணங்கள், ஏராளமானோர் படுகாயமடைந்தனர். நமது நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கிய மேன்மேடு டிசாஸ்டர், ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவின் மூலம் நடந்த இந்த கோர மரணங்களை குறித்து நம்ம விரிவான ஆதாரபூர்வமான காணொலி தினந்தோறும் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலிகளை பார்க்கவில்லை என்றால் இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் எல்லாம் கொடுக்குறோம். பார்க்காத நண்பர்கள் கண்டிப்பா பாருங்க. அதை தொடர்ந்து மக்கள் அரசியல் என்கின்ற சவுக்க கையில் எடுக்கலாமான்னு சொல்லி மக்களுக்காகத்தான் அரசியல் செய்ய வந்திருக்கிறேன், இதுல வேற எந்த நோக்கமும் கிடையாதுன்னு சொல்லி
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
ஊரை ஏமாத்தினுக்கிற நடிகர் விஜய் அவர்களின் ஒட்டுமொத்தமான மக்கள் என்கின்ற அரசியல் முகத்தை இந்த காணொலியில பாருங்க, ஆதாரபூர்வமா கிழிய போகுது. மக்கள் அரசியல் எதுங்க? மக்களுக்கான அரசியல். நியாயமா பார்க்க போனா இந்த சமயத்துல டிவிகே கட்சி நிர்வாகிகள் விஜய் உட்பட எல்லாருமே பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்து பக்கம் தான் நிக்கணும், பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்துக்கு ஆதரவாகத்தான் வந்திருக்கணும். இந்த தளபதி தளபதினு சொல்லி ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற அந்த ஜாம்பிஸ் கூட்டம்லாம் we stand with victims அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் தான் போடணும். மாறாக we stand with தளபதினு போடுறாங்க. ஏன்? அதான் பாருங்க ஜாம்பிஸ் கூட்டம். ஆனா பாருங்க, அப்படி போடும்போது தளபதினு போடாதீங்க, தொல்லபதினு போடுங்க, அதான் கரெக்டா இருக்கும். சரி, அது ஒரு ஓரமா அர்த்தம். மக்கள் அரசியல் எதுங்க? மக்கள் அரசியல்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்று இப்ப கரூர்ல கூட்டம் கூட்டினாங்க இல்லைங்களா, அந்த நாள்ல இருபத்தி ஏழாம் தேதி அன்று தவெக பரப்புரை திட்டப்படி இவங்க வட சென்னை திருவள்ளூர் பக்கம் தான் போயிருக்கணும். சரியாக கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கழித்து டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அன்றுதான் கரூர், சேலம், நாமக்கல் பரப்புரை திட்டம் அறிவிக்கிறாங்க. ஆனால் மூன்று மாதம் கழித்து கரூருக்கு செல்ல வேண்டிய இந்த கூட்டம் எதற்காக திடீரென்று மூன்று மாதத்திற்கு முன்பாகவே இருபத்தி ஏழாம் தேதி அன்று அவசர கதியில் அந்த கூட்டம் கரூரில் நடத்தப்பட்டது? பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கரூரில் நடத்தப்பட வேண்டிய கூட்டத்தை எதற்காக திடீரென்று அவசர அவசரமாக மூன்று மாதத்திற்கு முன்பாகவே மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் என்ன? திடீரென்று திருவள்ளூர் வடசென்னை பரப்புரை திட்டத்தை மாற்றி அமைத்து கரூருக்கு செல்ல இருப்பதாக தமிழ்நாடு காவல்துறை கிட்ட அனுமதி கேட்கிறாங்க. அனுமதி மறுக்கப்படுகிறது. உடனடியாக விஜய் என்ன பண்றாரு? நீதிமன்றத்துக்கு போறாரு. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த சமயத்தில் தான் நீதிமன்றத்துல ரெண்டு தரப்பு வாதம், ஒரு பக்கம் அரசு தரப்பு வாதம், இன்னொரு பக்கம் தவெக தரப்பு வாதம், ரெண்டு பக்கத்தையும் கேட்டுட்டு தவெக கிட்ட பாருங்க எல்லா கண்டிஷன்ஸையும் போடுறாங்க நீதிமன்றத்துல. இதற்கு முன்பாக நீங்க மீறப்பட்ட அனைத்து விதிகளையும் இப்ப கடைபிடிக்கணும், எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்புன்னு நீதிமன்றத்துல சொல்றாங்க. சரிங்க, எல்லாத்துக்கும் நாங்க தான் பொறுப்புன்ட்டு இவங்க தான் பாருங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டு அவசர அவசரமாக அனுமதி வாங்கி வராங்க. எல்லாத்துக்கும் நாங்க தாங்க பொறுப்பு, நாங்க பொறுப்பா பாத்துக்கிறோம்னு சொல்லி அவசர அவசரமாக நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி வந்த இவர்கள் ஏதாவது ஒரு நிபந்தனையை கடைபிடித்தார்களா? எதையுமே இவர்கள் எந்த நிபந்தனைகளையும் விதிமுறைகளையும் கடைபிடிக்கவில்லை என்பதற்கு ஆதாரம் தான் பாருங்க கரூரில் நடந்த கோர விபத்து, கோர மரணங்கள். எதற்காக டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நடத்த இருந்த கரூர் கூட்டத்தை அவசர அவசரமாக மூன்று மாதத்திற்கு முன்பே நீதிமன்றத்திற்கு போயிட்டு அனுமதி வாங்கி நடத்த வேண்டிய அவ்வளவு அவசரம் என்ன என்பதை மக்கள் அரசியல் செய்யறேன்னு சொல்ற இவங்க மக்கள்கிட்ட சொல்ல சொல்லுங்க. மக்களுக்கான அரசியல் இது, மக்கள் அரசியலுங்க. அவசர அவசரமாக மூன்று மாதம் கழித்து போக இருந்த இடத்துக்கு மூன்று மாதத்திற்கு முன்பே அவசர அவசரமாக நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி வாங்கி கொண்டு யாரோட ஆர்ம்ஸ் பவர் பெருசுன்னு காட்டுறதுக்கு பேரா மக்கள் அரசியல்? சிஎம் தலைமையில முப்பெரும் விழா நடக்குது. இன்னொரு பக்கம் அதே வேலுச்சாமிபுரத்துல இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று ஏடிஎம்கே மீட்டிங் நடக்குது. இந்த ரெண்டு பெரும் கட்சிக்கு கூடுகின்ற கூட்டத்தை விட நான் அதிகப்படியாக கூட்டத்தை கூட்டி காட்டுறேன்ட்டு அவசர அவசரமா மக்களை கொண்டு போயிட்டு இதை போல மரணக்குழியில தள்ளுறதுக்கு பேரா மக்கள் அரசியல்? மக்கள் அரசியல் எதுங்க மக்கள் அரசியல்? சினிமால வர ஹீரோ விஜய் இருக்கார் இல்லைங்களா, குருவி படத்துல கீழே இருந்து முந்நூறு அடி மேல பறக்கிற மாதிரி காட்டுவாங்க இல்லைங்களா? வேலாயுதம் படத்துல பறந்து பறந்து மக்கள் எல்லாம் காப்பாத்துற மாதிரி பில்டப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மக்களுக்காக அரசியல் செய்ய வந்தேன்னு சொல்ற மக்கள் ஹீரோ அந்த இடத்துல எப்படிங்க மிஸ் ஆனாரு? ஒண்ணும் கிடையாதுங்க, மக்களுக்கான அரசியல் தான் இல்லைங்களா? இந்த வீடியோ பாருங்களேன்.
கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள், மற்ற இளைஞர்கள் ஆகியோரை எல்லாம் தூக்கிவிடக்கூடிய அந்த காட்சியை நாம் திரையில பார்க்கலாம். அவ்வாறு தூக்கிதான் ஒரு பத்துக்கும் மேற்பட்டோரை அந்த இளைஞர் காப்பாற்றியிருக்கிறார். அது வீடியோ மூலமாக தெரிய வந்திருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
பாத்தீங்களா, சினிமாலெல்லாம் ஹீரோக்கு பதிலாக டூப் போடுவாங்க. ஒசரமான இடத்துல இருந்து குதிக்கிற சீன்லயோ இல்ல ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ற ஃபைட் காட்சியில எல்லாம் பாருங்க டூப்பு போடுவாங்க. நியாயமா பார்க்க போனா ஹீரோன்னு சொல்ற இவங்க தான் டூப்பு. இவர்களுக்கு பதிலாக ரியலா குதிக்கிறார் இல்லைங்களா, அவர் ஏன் டூப்புன்னு சொல்லணும்? அவர் தான் ரியல் ஹீரோ. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, ரியல் ஹீரோன்னு சொன்னவரு பொம்மை மாதிரி நிக்கிறார் ஃப்ரீஸ் ஆகி. ஆனா பாருங்க, அந்த கூட்டத்துல மரத்துல தொங்கினே ஒரு இளைஞர் எத்தனை பேரை காப்பாத்துறாரு, ஒரு சிறுவன் உட்பட. மக்களுக்கான அரசியல் செய்ய வந்திருக்கேன்னு சொல்லி ஜாம்பிஸ் கூட்டத்தை தூண்டி விட்டு அந்த ஹீரோ பாருங்க அங்க ரெண்டு வேடிக்கை பார்த்துனுக்காது வேறு ஒரு இளைஞர் காப்பாற்றுவதை. ஏன் பறந்து பறந்து போயிட்டு காப்பாற்ற வேண்டியதானே? ஏன்னா ரோபு இல்லை இல்லைங்களா, அந்த இடத்துல ரோபு கிடையாது, மிஷின்ஸ் கிடையாது, யாரும் தூக்க முடியாது, நமக்கு பதிலாக டூப்பும் போட முடியாது. அந்த இடத்துல நம்ம என்னங்க பண்ண முடியும்? ரியல் ஹீரோவா நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியும். இந்த ரியல் ஹீரோ நின்று பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி பாருங்க, சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்கள் வாயிலாக வைரலாயிட்டு இருக்கு. இதை பார்த்து விட்டு இந்த ஜாம்பிஸ் கூட்டம் என்ன பண்றாங்க? ஏங்க என்னங்க அது, முன்ன பின்ன யாராவது போக்கஸ் லைட்டுக்கு முன்னாடி நின்று இருக்கீங்களா? அங்க போக்கஸ் லைட்டுக்கு முன்னாடி நின்னா கீழே என்ன நடக்குதுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, பா நாங்க ஏழு வயசுல இருந்தே டிராமா நடிச்சுன்னு இருக்கிறோம், பெரிய பெரிய ஆடிட்டோரியத்தில் நடிச்சுன்னு இருக்கிறோம், புரியுதுங்களா? அந்த டிராமா நடிக்கும் போது நடிகர்களை நோக்கி, ஸ்டேஜில் நிக்கிற கதாபாத்திரங்களை நோக்கி தான் பாருங்க போக்கஸ் லைட் இருக்கும். மேல மூணு, கீழே மூணு, சைட்ல இந்த பக்கமும் அந்த பக்கமும் மொத்தமா ஒரு எட்டு போக்கஸ் லைட் இருக்கும். எங்களை நோக்கி வருகின்ற அந்த லைட்டு பாக்குற ஆடியன்ஸ்க்கு பாருங்க அந்த கேரக்டர்ஸ் வெளிச்சமா தெரிவாங்க. ஆனா எங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் எங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, இருட்டா தெரிவாங்க. ஏன்னா பாருங்க, அந்த ஆடியன்ஸை நோக்கி எந்த ஒரு லைட்டும் எரியாது, இருட்டா இருந்தாதான் ஸ்டேஜ் கிளியரா தெரியும். ஆனா அந்த இடத்துல அப்படி இல்லைங்களேங்க. மக்களை எதிர்நோக்கியும் நிறைய லைட் வச்சிருக்காங்களே, நிறைய லைட் இருக்குங்களே, வெளிச்சமா தானே இருக்கு. அந்த இளைஞர் மரத்தில் தொங்கிக் கொண்ட அத்தனை பேரை காப்பாற்றுகின்ற அந்த காட்சியை நல்லா தெல்ல தெளிவா உங்க ஜாம்பிஸோட ஹீரோ வேடிக்கை பார்த்துதானே. அது மக்கள் அரசியல். எது மக்கள் அரசியலுங்க? இப்ப அந்த இடத்துல சதி பண்ணியோ ஆளுங்கட்சி ஏதாவது செய்தோ ஆட்களை அனுப்பியோ ஏதோ ஒரு வகையில ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க. அதெல்லாம் விசாரிச்சு அப்புறம் பாத்துக்கலாம். அந்த இடத்துல உங்க கண்களுக்கு முன்பாக இதே போல நடக்குது, உடனடியா நம்ம இறங்கி என்ன பண்ணணும்? அவங்கள காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்ணணும். டக்குன்னு அதிரடி நடவடிக்கையில இறங்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணோங்க, அவ்வளவு பேர் அங்க துடித்து கொண்டிருக்கும் போதே கிட்டத்தட்ட பாருங்க பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக பேசின்னு வரோம்.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கரூரில் விஜய் வந்த இருபத்தொரு நிமிடங்களில் என்ன நடந்தது என்ற கண்கலங்க வைக்கும் புதிய வீடியோ காட்சிகளை பார்க்கலாம்.
இது தொடர்பாக கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திகேயன். கார்த்திகேயன், விவரங்கள்.
அந்த தண்ணீர் இல்லாமல் மயக்கமடைந்து பலர் கீழே விழுந்தனர் என தொண்டர்கள் கூச்சலிட்டு தொடர்ந்து அவரிடம் தெரிவிப்பதற்கு முயற்சித்தனர். அப்போது அங்கிருந்த காவலர்கள் தண்ணீர் இல்லாததால் பலர் மயக்கமடைந்தனர் என விஜயிடம் காவலர்களும் கூற முயற்சி சைகையில் கையில் சைகையில் காமிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக மக்கள் பலர் அடுத்தடுத்து மயக்கமடைந்து கீழே விழ தொடங்கினர். விஜய் பரப்புரை வாகனத்தில் இருந்து தண்ணீர் பாட்டிலை அந்த ஒரு பாட்டிலை அந்த தகவலை தெரிந்து கொண்டு கீழே அந்த பாட்டிலை தூக்கி எறிந்தார். பின்னர் மீண்டும் பேசிக் கொண்டிருந்த போது மக்கள் கூட்டம் அதிக அளவில் ஒரே இடத்தில் குவிந்ததால் பலர் மரத்தின் மீதும் கிளைகளின் மீது ஏற துவங்கினர். அங்கிருந்த தடுப்புகளை உடைத்துக் கொண்டு ஜெனரேட்டர் மீதும் ஏற துவங்கினர் அந்த தொண்டர்கள். அப்போது கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்ததால் ஒருவர் மீது ஒருவர் கீழே விழுந்து அந்த இடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கீழே கிடந்துள்ளனர். அந்த இடத்தில் இருந்து இளைஞர்கள், போலீசார் அவர்களை மீட்க முயற்சித்து அந்த விஜயை இந்த திசையை திருப்பி இந்த இடத்தில் நீங்கள் பாருங்கள், இவ்வளவு பேர் கீழே கிடக்கிறார்கள், மயக்கமடைந்து கீழே கிடக்கிறார்கள், அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
ஒரு பக்கம் தண்ணி இல்லாம துடிச்சுட்டு இருக்காங்க, தண்ணி தண்ணின்னு கத்திட்டு இருக்காங்க. ஆனா மைக்கில் அவர் என்ன பேசுறாரு? தவெக ஆட்சி அமைந்த கையோடு ஏரியெல்லாம் ரொப்பறோம் அப்படின்ட்டு. ஆட்சி அமைத்து ரொப்பற ஏரியெல்லாம் ஒரு ஓரமா ரொப்பின்னு போங்க. ஆனா பாருங்க, அங்க நீங்க கூட்டின கூட்டத்துல உங்களை பார்க்க வந்த அந்த கூட்டத்துல தண்ணி இல்லாம துடிச்சுன்னு இருக்காங்க. இவர் ஏரியை ரொப்பி காட்டுறேன்னு ரீல் விடுறதுக்கு பேர் தான் மக்கள் அரசியலப்பா. எது மக்கள் அரசியலுங்க? இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு பிரச்சனையை உருவாக்கிட்டு அங்க பாருங்க, இத்தனை பேர்கள் இத்தனை பேர்கள் மயக்கம் போட்டு விழுந்து நகராங்க, நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க, என்னென்னமோ சைன் காட்டுறாங்க, என்னென்னமோ பாருங்க பாருங்க பாருங்கன்ட்டு. இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல ஊடகங்கள்ல மிக பெரிய அளவுல வைரல் என்ன தெரியுங்களா? இந்த நபர் சைகை காட்டி பேசுற அந்த சைன் லாங்குவேஜ் வீடியோ. அவர் வாய் பேச முடியாதவர், எடுத்து சொல்ல முடியல. அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்றது சைன் லாங்குவேஜ்ல சொல்றாரு. அதை வீடியோ வாயிலாக செல்ஃபி எடுத்து யாருக்காவது எக்ஸ்போஸ் பண்ண முடியுமான்னு பாக்குறாரு, ட்ரை பண்றாரு. ஆனா பாருங்க, அந்த இடத்துல எல்லாமே தோல்வி. அவர் சைன் லாங்குவேஜ்ல என்ன பேசுகிறார் என்பதை ஒரு சைன் லாங்குவேஜ் தெரிஞ்ச ஆசிரியை ஆடியோ வாயிலாக பதிவு பண்ண காட்சி.
ஹலோ.
ஆ அது அவர் வந்து ஃபர்ஸ்ட் வணக்கம் சொல்லிட்டு, இங்க இங்க வந்து அஞ்சு பேர் வந்து மூச்சு முட்டி இறக்குறாங்க, மூச்சு விட முடியாம இறக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா நாங்க கத்திக்கிட்டே இருக்கிறோம், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த அவர் பேசிட்டே இருக்கிறாரு, அப்படியே நிப்பாட்டாம பேசிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள காமிச்சிட்டு, திரும்ப அதுக்கப்புறமும் இங்க ஒரு பொண்ணெல்லாம் வந்து மூச்சு முட்டி விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா அதை தான் திரும்ப திரும்ப வந்து தலைவர் கழுத்துக்கிட்ட கை வைக்கிறாங்களே, அது தலைவர் அப்படின்னு அர்த்தம்.
ஆ நிப்பாட்டாம பேசிக்கிட்டே இருக்காரு. ஆ ஆ அப்டி சொல்றாரு. ஆ ஆ ஓ சேரி சேரி சேரி.
தலைவர்கிட்ட கத்துறோம் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓ
எங்களுக்கும் வேர்த்து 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 மயக்க மயக்கமாகறாங்க நிறைய பேர் அப்படிங்கிறாங்க.
இதை போல ஜாம்பிஸ் கூட்டத்தோட ஹீரோ கண்களுக்கு முன்பாகவே இவ்வளவு அநியாய அக்கிரமம் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் கூட பாருங்க, நமக்கு கொடுத்த டார்கெட் அந்த பேஜ்ல பேப்பர்ல என்ன எழுதியிருக்கோ அதை பேசி முடிக்காம கீழே இறங்கி போக முடியாது அப்படின்னு ஒரு நிலைமையில இருக்கிற இவர் தான் மக்களுக்கான அரசியல். அதே மக்கள் அரசியல். எதுங்க மக்கள் அரசியல்? நீங்க கூட்டிய கூட்டத்துல கொண்டு வந்து மரண குழியில தள்ளிட்டீங்க. அப்படி மரண குழியில் துடித்துக் கொண்டிருக்கும் அவங்கள காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் துளி கூட எந்த மக்களுக்கான அரசியல் பண்ண போறேன்னு சொல்லி போர்டா விட்டுனுகிற இந்த ஹீரோ உட்பட எல்லாருமே பாருங்க எஸ்கேப். இதற்கு முன்பாக கட்சியில இருக்கிறவங்க தலைமறைவுன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒட்டுமொத்தமா ஒரு கட்சியே தலைமறைவு என்கின்ற ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்போமா? முதல் முறையாக பாருங்க, மக்கள் அரசியலை கையில எடுத்து உருட்டுற இந்த ஹீரோவோட கட்சியே ஒட்டுமொத்தமா தலைமறைவாயிட்டாங்க. இதுக்கு பேர் தான் மக்கள் அரசியல். இந்த மக்கள் அரசியலை கையில எடுக்கிறேன்னு சொன்ன அந்த இடத்துல என்ன சொன்னார்? தாய் மாமன்னு சொன்னார் இல்லைங்களா?
என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன்.
நம்ம ஏற்கனவே அவருக்கு ஒரு பேர் வச்சிருந்தோம், பேய் மாமன்ட்டு. தாய் மாமன்னு சொல்லாதீங்க, அந்த உறவு அற்புதமான உறவு, தயவு செய்து அதை கலங்கப்படுத்தாதீங்க. பேய் மாமன்னு பேர் வைங்க, அதான் கரெக்டா இருக்கும்.
There we have to move.
Ah?
So uh, ask them to move, you know, give the passage to ambulance. Here there is a lot of people down. They have to take them to ambulance.
கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க. அப்படியே பேசலாமா? கண்டினியூ பண்ணலாமா? இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா?
இதுக்கு பேர் தான் மக்கள் அரசியல். எப்படி தெரியுங்களா? இவரை நம்பி உள்ள வந்து மாட்டின்னு துடி துடித்துக் கொண்டிருக்கும் அந்த மக்களின் உயிர் போய் கொண்டிருக்கும் சமயத்தில் கூட அரசியல் செய்கின்ற இதற்கு பேர் தான் பாருங்க மக்கள் அரசியல். மக்களுக்கான அரசியல் செய்ய போறேன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா கொண்டு வந்து மரணக்குழியில் தள்ளிவிட்ட பிறகும் கூட இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தோட கண்களுக்கு அந்த இடத்துல வந்து விரைந்து வந்து காப்பாற்றிய ஆளுங்கட்சி பாருங்க வில்லன், அங்கிருந்து ஓடி போன இவங்க ஹீரோ. இது எப்படி இருக்கு? இதுதான் ஒரிஜினல் மக்களுக்கான அரசியல். மக்களுக்கான அரசியல் சொல்லாதீங்க இனிமே அந்த வார்த்தையை. ஏற்கனவே சொன்னோம், உங்களை ஃபாலோ பண்ற ஜாம்பிஸ் கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கான அரசியல்னு சொல்லுங்க, அதான் பொருத்தமா இருக்கும். ஏன் தெரியுங்களா? இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை முதல்ல எதற்காக ஜாம்பிஸ் கூட்டம்னு சொல்றோம்ட்டு நம்ம சொல்ல வேண்டியது இல்லைங்க. எந்த கட்சி இவரை உருவாக்கி இயக்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த கட்சியை பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்கள பார்க்க போனாங்களாம். அப்படி பார்க்க போன அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட குடும்பம் என்ன சொன்னாங்கன்ட்டு அவரே நேற்று டிவியில சொன்னார், கேட்டுக்கோங்களேன்.
இல்லை, இதில் யார் சம்பந்தம் யார் தவறு இதெல்லாம் தாண்டி திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயிலில் மணிகண்டன் ஒரு தவெக நிர்வாகி, அந்த பகுதியோட தொண்டர் க தொண்டரணி செயலாளராக இருந்தார். அவர் வீட்டில் போய் இந்த மாதிரி சம்பவம் நடந்த உடனே பார்க்க போன உடனே அவங்க வந்து அவர் இறந்து கீழே கிடந்த ஒரு வீடியோவை காமித்தாங்க. அதில் வந்து அவருக்கு உயிர் இருக்கு, அவர் உதவி வேணும்னு கேட்குறாரு. ஆனால் சுற்றி நிறைய மக்கள், அந்த கட்சியினோட தொண்டர்கள் நிற்கிறாங்க, பேசி சிரிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட அவருக்கு உதவலை. இந்த வீடியோ வந்து அந்த மறைந்தவருடைய மனைவி எங்களுக்கு காமிச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போது இதில் வந்து கவர்மெண்ட்டு, விஜய் அவர்களுடைய கட்சி எல்லாத்தையும் தாண்டி மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்வு இருக்கின்றது. அதில் அந்த மனிதாபிமானத்தை மிக உயர்ந்த தமிழ் சமூகமான நம்ம அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சோன்றது வருத்தம் முதல்ல இருக்கு.
பாத்தீங்களா? இப்ப புரியுதுங்களா இந்த கூட்டத்தை, இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை எதுக்காக ஜாம்பிஸ் கூட்டம்னு சொல்றாங்கன்ட்டு? கொஞ்சமாவது துளியூண்டு மனிதாபிமானம் இருக்கிற மனிதர்களாக இருந்தால் இந்த மாதிரி நடந்துப்பாங்களா? ஒரு உயிர் துடித்து கொண்டிருந்த சமயத்தில் கூட ஹி ஹின்னு சிரிச்சுக்கினே செல்போனை வச்சு நாங்க தொலைபதியை வீடியோ எடுத்துப்பாங்களா? அதை குறிப்பிட்டு தான் சொல்வது மக்களுக்கான அரசியல்னு சொல்லாதீங்க, ஜாம்பிஸ்க்கான அரசியல்னு சொல்லுங்கன்னு. அடுத்து மக்கள் அரசியல் என்கின்ற சவுக்கு எதுங்க மக்கள் அரசியல், மக்களுக்கான அரசியல்? இப்போ பிரச்சனை நடந்து போச்சு, எப்படியும் நடந்து போச்சுங்க. நம்ம கூட்டிய கூட்டத்தில், நம்மளை நம்பி என்னோட முகத்தை பார்க்க வந்த கூட்டத்தில் இதை போல நடந்து போச்சு. அதுக்கு முழு பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன். பின்னாடி யார் யார் சதி பண்ணாங்கன்னு விசாரணையில தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு பாருங்க, இவை அனைத்திற்கும் நான் தான் முழு பொறுப்பு, நான் தான் காரணம். உங்க முன்னாடி வந்து நின்னுக்கிறேங்க, மக்கள் மன்றத்தின் முன்பாக வந்து நிக்கிறேன் நானு, நான் தான் பொறுப்பு ஏற்றுக்கொண்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு அங்க நிற்பதற்கு பெயர் மக்களோடு மக்களாக பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்துல நிற்பதற்கு பெயர் மக்கள் அரசியலா? இல்ல அங்கிருந்து பிரச்சனை ஏற்படுத்தி விட்டு ஓடி போயிட்டு மூன்று தினங்கள் கழித்து தூக்கம் தெளிந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு பழிய தூக்கி சிஎம் மேல போட்டு குறுக்கு வழியில் ஆதாயம் தேடுவதற்கு பெயர் மக்கள் அரசியலா? குறுக்கு வழின்னு எதை குறிப்பிட்டு சொல்றோம்னு சொன்னா, விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு விழா மேடையில ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அவன் சொல்றான் இவன் சொல்றான்ட்டு எவன் சொல்றதையும் கேட்டு அவன் பின்னாடி போகாதீங்க, உங்களை தூண்டி விடுறோம் தூண்டி விடுவான், தூண்டி விட்டுட்டு அவன் பாருங்க ஏசி ரூம்ல சொகுசா வாழ்ந்துட்டு இருப்பான், கடைசியில பாதிக்கப்பட போறது நீங்களும் உங்க குடும்பம் தான் சொல்லியிருப்பாரு. இந்த உதாரணம் ஜாம்பிஸ் கூட்டத்துக்கும் சரி, அந்த ஜாம்பிஸ் கூட்ட தலைவனான தீய சக்தி என்கின்ற விஜய்க்கும் ரொம்ப சுத்தமா பொருந்தும். ஏன் தெரியுங்களா? குறுக்கு வழின்னு சொன்னோம் இல்லைங்களா, ஏசி ரூம்ல சொகுசா வாழறது. இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை தூண்டி விட்டாரு. சிஎம் தான் ஏதோ சதி பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சிஎம் சார் ஏதாவது பழி வாங்கினா என்ன வந்து பழி வாங்குவோன்ட்டு டயலாக் எல்லாம் பேசினு பாரு. இந்த டயலாக் பேசி ஜாம்பிஸ் கூட்டத்தை தூண்டி விட்டுட்டு இவர் பாருங்க, ஏற்கனவே மத்திய அரசு வழங்கிய ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கு, அது அவருக்கு போதலையாம் பத்தலையாம். ஏன்னா மிகப்பெரிய தேச தேசிய தலைவர் இல்லைங்களா, அதுக்காக பாருங்க அவருக்கு அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை அப்கிரேட் பண்ணி ஜெட் ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி கொடுக்க போறாங்க. ஏன் அப்படி? ஏற்கனவே இருக்கிற உயர்தர பாதுகாப்பு போதாதுன்னு இன்னும் அப்கிரேட் பண்ணி மேலும் மிக உயர்தர பாதுகாப்பு, உலக சமாதான தூதருங்க.
அவர் எல்லா உலகத்துக்கு போயிட்டு அவர் தான் இப்ப நடந்துருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து சமாதானம் செய்து வைக்க போற உலக சமாதான தூதர். அவருக்கு இப்ப இருக்கிற பாதுகாப்புலாம் போதாது, இன்னும் அதிகப்படியான பாதுகாப்பை அப்கிரேட் பண்ணி நிம்மதியா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து நிக்காரு. அடுக்கடுக்கான பாதுகாப்புகளோடு நல்லா குழு குழு ஏசி அறையில் சொகுசா அமர்ந்து கொண்டு ஜாம்பிஸ் கூட்டத்தை தூண்டி விட்டுட்டு அந்த ஜாம்பிஸ் கூட்டம் கதற கதறலை பார்த்து கொண்டு இவர் உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருப்பார் ஏசி ரூம்ல உட்காந்துக்கின்னு. இதற்கு பெயர் தான் பாருங்க மக்களுக்கான அரசியல். மக்களுக்கான அரசியல் எது மக்களுக்கான அரசியலுங்க? மக்கள் எல்லாம் பாருங்க கூட்டமா நின்னுக்கிறாங்க. இப்ப எந்த தவெக நிர்வாகிகள் எல்லாரும் காணாம போனாங்களோ அந்த நிர்வாகிகள் அனைவரும் காருக்கு மேல நின்னுக்கிறாங்க. காருக்கு மேல முக்கியமா அந்த ராஜ்மோகன் அங்க பாருங்க நின்னுக்கிற கூட்டத்தை போங்க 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 பின்னாடி போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னு பின்னாடி போக சொல்றாரு. அங்க எங்கய்யா பின்னாடி போட்டு இடங்குது? இருக்கிற ஒட்டுமொத்தமான இடத்த பாதி உங்க தொல்லபதியோட பேனர்ஸை வச்சு அடைச்சிட்டீங்க. அது போதாதுன்ட்டு இருக்கிற கூட்டத்தை ரெண்டா பொளந்து பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னா எப்படி போவாங்க? போக வச்சிருக்காங்க. பின்னாடி போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னு போக சொல்லி மொத்தமா பின்னாடியே போயிட்டாங்க. மக்களுக்காக அரசியல் செய்ய வந்திருக்கேன்னு சொல்ற இவங்க எல்லாம் பாருங்க சொகுசா உட்கார்ந்துங்கிறாங்க காருக்குள்ள, கீழே கூட இறங்கி வர மாட்டாங்க. ஏதோ பாருங்க அடுத்தவங்களை பார்த்து சொல்லுவாங்க, மன்னர் ராஜா இளவரசன் சக்கரவர்த்தி மன்னர் ஆட்சியை ஒழித்து கட்டுவோம்னு. இவங்க தான் பாருங்க எந்த ஒரு பதவியில இல்லாம ஒரு கவுன்சிலர் பதவியில கூட இல்ல, ஆனா பாருங்க காருக்கு மேல ஏறி உட்கார்ந்தீன்னு இவங்க கூட்டி அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை எப்படி பின்னாடி தள்ளுறாங்க பாருங்க, ராஜாக்கள் மாதிரி. சரி, அப்படி தள்ளினாங்க இல்லைங்களா காருக்கு மேல உயரமான்னு. எங்க போனாங்க? எங்கேயுமே அட்ரஸே இல்ல. ராஜ்மோகன் எங்க போனாருன்னே தெரியல. ஆனா கேளுங்க, ஏங்க எவ்வளவு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம் தெரியுங்களா? ஒரு பக்கம் மோரு, இன்னொரு பக்கம் இளநீர், இன்னொரு பக்கம் தண்ணீர், இன்னொரு பக்கம் சாப்பாடு. வந்து பாருங்க கூட்டம் எப்படி நடத்தணும்னா அது எங்களை பார்த்தா கத்துக்கணும்னு ரீல் விட்டாங்க இல்லைங்களா?
ஏன் இவ்வளவு பதட்டம், ஏன் இவ்வளவு கட்டுப்பாடு? நிக்க கூடாது, டாட்டா கட்டக்கூடாது, பேசக்கூடாது, அது கூடாது, சார் எப்படி புதுசாவது விட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டு அங்கங்க வாகனங்களை நிறுத்தி நம்ம மீடியா நண்பர்களுக்கு நம்ம பாலிமர் தொலைக்காட்சியில விடாம எங்க போனாலும் உங்களுக்கு செய்திகள் தந்து உலகத்தோட எங்களை இணைக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் தண்ணி பாட்டில் கொடுக்கணும், தண்ணி பாட்டிலோட காத்திருக்கிறாங்க, விடிய விடிய காத்திருக்கிறாங்க. எல்லாம் தண்ணி பாட்டில் கொடுக்கணும், தண்ணி பாட்டிலோட காத்திருக்கிறாங்க, விடிய விடிய காத்திருக்கிறாங்க. இவ்வளவு திட்டமிட்டு மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள் நான் என்ன சொல்றது, என் கண்ணே பற்றும் உள்ளவர்கள் பயணிப்போம், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம்.
ஏன் அப்படி? என்ன மக்களுக்கான அரசியல்? அப்படி மக்களுக்கான அரசியல் செய்கிறேன்னு சொல்லி வந்த இந்த கூட்டம் பாருங்க, மக்களை தான் தள்ளி விட்டு கொன்னுட்டு மரண குழியில தள்ளி விட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. என்னப்பா முதல் வண்டியில் நீங்க தானே இருந்தீங்க ஆனந்த். அவரை கேட்டா ஐயோ எனக்கும் இந்த கூட்டத்துக்கு சம்பந்தமே இல்லப்பா. இந்த கூட்டத்தை கூட்டியது ஒட்டுமொத்தமா பாருங்க கரூர் மாவட்ட செயலாளர். நீங்க எது பேசுறதா இருந்தாலும் அவர்கிட்ட பேசிக்கோங்க, எனக்கு ஜாமீன் கொடுத்துருங்கன்ட்டு நேத்துக்கு பாருங்க உயர் நீதிமன்றத்துல முன்ஜாமீன் போடுறாங்க, அதே தள்ளுபடி ஆகுது. இன்றைக்கு நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இந்த தருணத்துல சுப்ரீம் கோர்ட்ல பெயில் அப்பீல் பண்றாங்க முன்ஜாமீன். ஏன் இப்படி ஏதோ தீவிரவாதி எங்கேயோ பதுங்கி பண்ற மாதிரி ஏன் அப்படி பண்ணணும்?
கோர்ட்டு கோர்ட்டா போயிட்டு முன்ஜாமீன் அப்ளை பண்ணுவீங்க. அதை விட மக்கள் மன்றத்தின் முன்பாக வந்து சரணடைஞ்சிட்டு பண்ணது தப்புதாங்க, எப்படி நடந்தது பின்னாடி பாதுகான்னு மக்கள்கிட்ட போய் பேச வேண்டியதானே. அதை விட்டு விட்டு எதற்காக எங்கேயோ ஓடி போய் ஒஞ்சின்னு இந்த மாதிரி முன்ஜாமீன் கேட்டு கோர்ட்டு கோர்ட்டா ஏறி இறங்குங்கிறீங்க? என்ன வந்து சரணடைஞ்சா தூக்குலியா போட்டு போறாங்க? இல்ல இல்லைங்களா? அவ்வளவு ஏங்க மக்களுக்கான அரசியல் செய்ய வந்திருக்கேன்னு சொன்ன இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தோட தலைவர் இருக்கார் இல்லைங்களா, அவரு போன் பண்ணி பேச வேண்டியதானே. ஏப்பா போங்கப்பா, நான் தான் வெளியே வர முடியலப்பா, எனக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்குது, உங்களுக்கு என்ன வந்தது, நீங்க போய் மக்கள் முன்னாடி போயிட்டு நின்று சரணடைஞ்சு ஏதாவது வாங்குறதுனா வாங்கி கட்டணும் வாங்க, அப்புறம் பின்னாடி மிச்சம் மீதி நான் போய் வாங்கிறேன்னு போன் போட்டு சொல்ல வேண்டியதுதானே. போய் மக்களை போய் சந்திங்கப்பா, முக்கியமா பாதிக்கப்பட்டவங்களை போய் பாருங்கன்ட்டு. ஏன்னா மக்களுக்கான அரசியல் செய்ய வந்தோன்னு சொன்ன நீங்க மக்களை விடுங்க, பொதுவான மக்களை நீங்க ஒண்ணும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களும் உங்களை பார்க்க போறது இல்லை, ஓடி வர போறது இல்லை. வேலை வெட்டி இல்லாத உங்களை மாதிரி ஜாம்பிஸ் கூட்டம் தான் பாருங்க உங்களை நோக்கி வர போறாங்க. அப்படி உங்களை நம்பி வந்த அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை போய் பாருங்கன்ட்டு போன் போட்டு சொல்லிக்கலாம் இல்லைங்களா? ஏன் அதை விட்டு விட்டு எங்கேயோ ஓடி பதுக்கி ஒழிச்சு வச்சுருக்கிறீங்க? இதுக்கு பேர் தான் மக்கள் அரசியல் தொளபதி சாரே. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது பவுன்சர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, நடிகர்களுக்கெல்லாம் பின்னாடி பாதுகாப்பா போறாங்களே, அந்த பவுன்சர்ஸ் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள்னு வச்சுக்கோமே, அந்த சமயத்துல ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு அந்த பவுன்சர். நடிகர்களை நோக்கி வருகின்ற கூட்டத்தை பார்த்து எப்படி கிண்டல் பண்ணாருன்ட்டு.
பெரிய ஆர்டிஸ்ட் தான் சொல்லக்கூடாது நேமு, ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட். அவர் கேரவன்லேருந்து அவர் கேரவன்லேருந்து இறங்கி வராரு.
சொல்ல சொல்ல நம்ம யோசிச்சுக்கலாம்.
ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. அவர் பக்கத்தில் இறங்கிட்டு ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு, இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு கை காமிக்கிறாப்புல. அந்த நடுவில் அந்த இது மாதிரி வேலி மாதிரி போட்டிருக்காங்க, ஆடியன்ஸ் யாரும் வரக்கூடாது. கை காமிச்சிட்டு இப்படி வந்துட்டாரு. அந்த வேலியை பிச்சுக்கிட்டு எல்லாம் ஓடி வராங்க எல்லாருமே. இவரை பிடிச்சிக்கிட்டு ஓடுறோம் நாங்கள். கேரவன் எட்டுமே விட்டோம், எல்லாம் கேரவன் வந்துட்டாங்க. கேரவன் வந்துட்டு ஃபோட்டோ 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 கேட்குறாங்க. இவர் என்னை மட்டும் உள்ளே கூப்பிட்டு யாரையும் அனுப்பாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே சார். இறங்கும்போது சொல்கிறாரு, பாத்தியா நம்மளோட கெத்து, அது இவரே பிளான் பண்ணி, உங்களுக்கு புரியுதுங்களா,
கூட அதான் நாங்கள் இருக்கோம்.
ஓ இல்ல இல்ல, இது எனக்கு இப்பதான் புரியுது. ஓகே.
சும்மா இருந்த ஆடியன்ஸை உசுப்பேத்தி விட்டு இவர் கேரவனில் ஏறிட்டார்.
அப்ப அந்த பவுன்சர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுங்க, திருந்த வேண்டியது நடிகர்கள் அல்ல. அவங்க பாருங்க, அவங்க பொழப்பு ஓட்டுறதுக்காக, சம்பளத்தை ஏத்துறதுக்காக, அவங்க மாசம் பில்டப் பண்றதுக்காக ஏதாவது தூண்டி விட்டுனே தான் இருப்பாங்க கூட்டத்தை சேர்ப்பதற்காக. ஆனால் திருந்த வேண்டியது அவர்களை நோக்கி ஓடுகின்ற இதை போன்ற ஜாம்பிஸ் கூட்டம் தான். இப்ப இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலேயே நீங்களும் ஹீரோ தான் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல இந்த நடிகர்களை குறித்து அப்பவே கீகையும் கீச்சிருந்தாங்க.
அண்ணன் செத்து போனது உங்க ரசிகர், உங்களுக்கு பாடுபட்டு உயிரை விட்டுருக்கான். டேய், இவன் நானாட உயிரோட சொன்னேன், நானாட ரசிகர் மன்றம் சொன்னேன், நானாட கரண்ட் கம்பத்துல கொடி கட்ட சொன்னேன். ரசிகர் மன்ற பேரால எவனோ செய்யற முட்டாள் தனத்துக்கு நானா பொறுப்பா?
இன்னொரு பக்கம் இந்த ஹீரோக்களை நோக்கி ஓடுகின்ற ஜாம்பிஸ் கூட்டத்துக்காக கொடுத்த அட்வைஸ்,
நீங்க கொழுப்படுத்து போய் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் தோரணம் கட்டி ஆளு கட் அவுட் வச்சு கற்பூரம் கட்டி தேங்காய் உடைச்சிட்டு இப்ப அவர் குத்தம் எப்படி? பொம்பளைங்க முதல்ல நீங்க ஒழுங்கா இருக்கீங்களா? புருஷன் முக்கியம் இல்ல, புள்ள குட்டி முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுல எது இருக்கோ இல்லையோ ஏன்னா ஒரு சினிமா பார்த்தா போதும்னு நினைக்கிறீங்களே, அப்புறம் வீடு எப்படிமா உருப்படும்? சினிமாவை பாருங்கம்மா, சினிமா தான் வாழ்க்கையை நினைச்சு பைத்தியமா அலையாதீங்க. உங்க மாதிரி சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் ஜெய போடுற கூட்டம் ஊருக்கு ஊர் இருக்கிறதாலதான் இந்த மாதிரி ஆளுங்களை நடிக்கிறத விட்டுட்டு கட்சி ஆரம்பிக்கலாமா, நாட்டை பிடிக்கலாமா, மந்திரி ஆகலாமான்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க என்னைக்கு திருந்துறீங்களோ அன்னைக்கு தான் இந்த நாடே உருப்படும்.
சினிமா நடிகர்களை சினிமா நடிகர்களாக மட்டுமே பார்க்க வேண்டும். நடிச்சாங்களா, பார்த்தோமா, கிளாப் பண்ணோமா, போயிட்டே இருக்கணும். அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கணும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அவர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினால் உங்களை பாருங்க, அவங்க மக்களா பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி அடிமை கூட்டங்களா தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப கூட பாருங்க, என்ன சொன்னாலும் டிவிகே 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 இருநூறு ரூபா ஊப்பி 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 கதறு கதறு நல்லா கதறு இருநூறு ரூபாய் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிரெடிட்டட் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாம்பிஸ் கூட்டம் பறந்து வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கூட்டத்துக்கும் சேர்த்து தான் பேசிட்டு இருக்கோம். இதை போன்ற கோடி கணக்குல சம்பளம் வாங்கி கொண்டு நல்லா வெல் செட்டில் இருக்கிற இதை போன்ற நடிகர்களை நம்பி ஏமாந்து போயிட்டு உங்க ஃபியூச்சரை தொலைச்சிடாதீங்க. ஆனா பாருங்க, நீங்க யாருக்காக ஓடுனீங்களோ அந்த நடிகரும் சரி, அந்த நடிகரோட குடும்பமும் சரி, அவங்க பசங்க பொண்ணுங்க எல்லாரும் நல்லா வெளிநாட்டை செட்டில் ஆயிருப்பாங்க. பின்னாடி நீங்க திரும்பி பார்க்கும் பொழுது திரும்ப கொண்டு வரவே முடியாத நீங்கள் தொலைத்த நாட்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா மக்களுக்கான அரசியலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.